உலகம் யாவையும் தாமுழு ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் யாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ஸ்ரீகேஷா பத்மநாபா தாமோதரா. ஆன்மீக அன்பர்களே, பொதுவாகவே வழிபாட்டில் சைவம் வைணவம் என்கின்ற பேதங்களையெல்லாம் உடைத்து நொறுக்கிய பெருமை காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுக்கே உண்டு. இன்றைக்கி நான் டைரக்டாக செய்திக்குள்ளே வந்துடுறேன்னா அது ஒரு பெரிய சாப்டர். அது வானத்தை போன்று, ஆனால் நான் வடிகுழாய் நீரை போன்று தான் உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். கம்பன் எழுதுவானே ராமனுடைய பெருமையை, பாற்கடலில் இருக்கக்கூடிய சிறப்பை பூனை நக்கி குடித்ததைப் போலத்தான் சொல்ல முடிந்ததுங்கிறான். ஏன்னா அவ்வளவு எளிமையாகத்தான் முடிஞ்சதான். அவ்வளவு புகழ் வாய்ந்தது ராமநாமத்தினுடைய சிறப்பு. பெரியவர் மீது தமிழ் பண்டிதர்கள் மிகுந்த பாசமும் மனிதநேயமும் கொண்டவர்கள். தமிழ் தாத்தா உவேசா தொடங்கி நீதியரசர் ஜஸ்டிஸ் இஸ்மாயில், பெரும்புலவர் பேராசிரியர் திருச்சி ராதாகிருஷ்ணன், புலவர் கீரன், நல்ல தமிழை நாளெல்லாம் உச்சரித்த நடந்த நடமாடும் பல்கலைக்கழகம் ஆன்மீக கருத்து களஞ்சியம் வாரியார் சுவாமிகள், எழுத்திலும் சொல்லிலும் வேந்தனாக திகழ்ந்த கீவாஜா, இவர்களெல்லாம் பெரியவருடைய பெரிய அன்புக்கு பாத்திரமானவர்கள். அந்த காலத்தில் கீவாஜா போய் மடத்தில் பெரியவரை தரிசிக்கிறார்னா தான் எழுதிய புத்தகமோ தீபாவளி மலரோ ஒரு கட்டுரையோ கொண்டு போய் அப்படி கொடுத்துட்டு பெரியவாளை பார்த்து சேவிச்சுட்டு வருவார். எல்லாரும் கல்லால் கோவில் கட்டினால் கீவாஜா சொல்லால் கோவில் கட்டுகின்றவர். எல்லாரும் பூவால் பெரியவருக்கு மாலை போட்டால் இவர் பாமாலை போடக்கூடியவர். அவ்வளவு ஆற்றல் பெற்ற கீவாஜா அவர்கள் ஒரு முறை பெரியவரை பார்க்க போயிருக்கார். அண்மையில் என்ன கட்டுரை எழுதினேன்? ராமனின் குணநலங்கள். ராமனின் குணநலங்கள் என்ன ராமனின் குணநலங்கள் அப்படின்னு பெரியவா கேட்டிருக்கா. 2.75 மணி நேரம் ரெண்டு பேரும் உட்காந்து பேசினாங்களாம் அந்த தலைப்பு குறித்து. இது நான் சொல்லலை, வானதி பதிப்பகம் வெளியிட்ட புத்தகத்தில் ஜனகராஜ் என்கின்ற ஒரு எழுத்தாளர் பெரியவர் குறித்த அத்தனை விஷயங்களையும் நான் மீண்டும் சொல்கிறேன். இந்த காஞ்சி மகான் தொடருக்காக நாங்கள் ரா கணபதி எழுதிய புத்தகம் தெய்வத்தின்குரல், இது போன்ற பல மனிதர்களுடைய புத்தகங்களை தேடி பிடித்து பல மனிதர்களை சென்று சேவித்து அனுபவங்களை இங்கே தொகுத்து சொல்கிறோம். அண்மையில் கூட ஓரிக்கை மணிமாமா அவர்கள் அடியேனை பார்க்கும்போது சொன்னார்கள், ஒரு நல்ல காரியம் சங்கரா செய்கிறீங்க, புது புது செய்திகளை எடுத்து சொல்கிறீங்க, பெரியவருடைய இன்னொரு பக்கம் அவர் எப்படி அனைவருக்குமானவர் என்பதை சொல்லி, இந்த பெருமை எங்களுக்கு இல்லை, எங்கள் குழுவினருக்கும் எங்கள் நிறுவனத்துக்கும் தான். ராமனின் குணநலன்கள்னு என்ன எழுதியிருக்கேன்னாராம். அவர் கிவாஜா ஆரம்பித்தாராம். பொதுவாக சூரிய குலத்தில் பிறந்து பெரிய குல அறத்தை காத்தவன், அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்து மன்னவன் பணி என்றாகிலும் நும்பணி மறுப்பேனோன்னு சொன்னவன், மனைவியை பார்த்து இந்த இரு பிறவிக்கு இரு மாதிரியும் சிந்தையாலும் தொடேன்னு சொல்லவன், குகனொடும் ஐவரானோம் கொன்று சொல்வான் மகனொடும் அறுவரானோம் அகனமர் காதலைய நின்னொடும் எழுவரானோம்னு குகன் சுக்ரீவன் வீடனன் சகோதரனா ஏற்றுக்கொன்றவன், சகோதர பாசம் மிக்கவன், இதெல்லாம் ராமனுடைய குணங்கள் சிறப்புகள். ஆனால் இதுக்கெல்லாம் மின்னி மிளிர்ந்து அப்படி ஒரு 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 பொற்குடமாக ஜொலித்தது எது தெரியுமா? கிவாஜா சொல்றார் பெரியவர்கிட்ட, தசரத சக்கரவர்த்தி ஈன்ற மகன் ராமன் தன் தந்தை இறப்புக்கு ஈமகாரியங்கள் செய்ய முடியவில்லை. ஆனால் ஜடாயு ராமன், கம்பன் எப்படி சொல்கிறான், தேய்ந்து ஒளிர் துண்டத்தான் ஜடாயுக்கு பேர், பரதனுக்கு பேர் அறமண்டும் பள்ளத்தான், அனுமனுக்கு பேர் சொல்லின் செல்வர். ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் அப்படி அந்த நேமை வைக்கும் போதே அப்படி அந்த இப்போ சினிமாவில் சொல்கிறாங்களே, ரொம்ப கேட்சிங்காக இருக்குது, ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த கம்பன் என்கின்ற இயக்குனன் மிகப்பெரிய கதாபாத்திரங்களுக்கு வைத்த பேர் பாருங்கள், தேய்ந்து ஒளிர் துண்டத்தான். இந்த ஜடாயு யார்? தசரதனுடைய ஃப்ரெண்டு. சீதையை ராவணன் தூக்கிட்டு போகும்போது அழகாலேயே கொத்தி கொத்தி சண்டை போட்டு அவனுடைய ஆயுதம் பட்டு அழகு கீழே விழுந்து துடித்தது. பிறகு ராமன் சீதையை தேடி வந்தபோது பார்த்து பணிவிடை செய்து ஈமகாரியமே செய்கிறான். தசரதன் இறந்துட்டான்னொன்னு என் உயிரே போயிடுச்சு, இந்த உடல் எதுக்கு, நானும் உயிர் போவேன்னு சொன்ன அளவுக்கு ஜடாயு தசரதன் மீது அன்பு கொண்டவன். லக்ஷ்மணன் சொல்வான், அப்பா தான் போயிட்டாரு, நீங்களும் போயிட்டீங்கன்னா எங்களை யார் தான் அப்பா நிலையில் பாதுகாப்பா, நீங்கள் இல்லவோ இருந்து எங்களுக்கெல்லாம் வழிகாட்டணும்னு அவ்வளவு சொல்லப்பட்ட அந்த விலங்கினுக்கு பரம்பொருளாகிய ராமன் இறுதிக்கடன் செஞ்சானே, அந்த காரியங்கள் செய்தது எவ்வளவு உன்னதமானது. அதை சொல்லிட்டு கீவாஜா சொன்னாராம், அப்போ என்ன தெரிகிறது, ஒரு பெண்மணிக்கு துன்பம் என்றவுடன் தான் விலங்கு என்று நினைக்காமல் பத்து தலை ராவணன் யார், முக்கோடி வாழ்நாள் முயன்றுடைய பெருந்தவம் எக்கோடி யாராலும் வெல்லப்படாத ஆற்றல் வாரண பொருந்த மார்பு வரையனை எடுத்த தோல் நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவு தாரணி மௌலி பத்து சங்கரன் கொடுத்தவாள். அவனை எதிர்த்து போராடணும்னா காப்பாற்றணுங்கிற அந்த குணம் இருக்கு பாருங்க, அந்த குணநலம் ஜடாயு சிறப்புன்னா அந்த குணநலனுக்கு ஈமக்காரியம் பண்ண ராமனின் குணம் எப்பேற்பட்டது.
இதையும் விடுங்க, அடுத்து ஒரு டாப்பாக சொல்லி முடிக்கிறார் கட்டுரை. தசரத சக்கரவர்த்தி செத்து போயிட்டான், இவன் காட்டுக்கு வந்தாச்சு, எல்லாம் பிரிஞ்சாச்சு, 14 வருஷம் எல்லாம் முடிஞ்சாச்சு. அண்ணா நீ வரலன்னா நான் செஞ்சுக்க மாட்டேன் பட்டாபிஷேகம், 14வது வருஷம் முடிஞ்சு வரணுன்னார். வந்தார், எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லாரும் பூமாரி பொழிகிறாங்க. இந்த தமிழ் சினிமாவில் சுபம்னு போடுற மாதிரி இப்போ எண்டு காடு போடணும். இப்போ வானத்திலேருந்து தசரதன் இறங்கி வரான். வரம் கொடுக்கறதுல தசரதனுக்கு நிகர் தசரதன் தான். இப்போ ராமனை பார்த்து கேட்டான், எல்லாம் முடிஞ்சு போச்சு, அப்பா வந்துட்டேன், ஏதாவது 2 வரம் கேளு தரேன். என்ன கேட்டிருக்கணும் அவங்கவுங்க மனசுக்கே விடுறேன். ஆனால் என்ன கேட்டான்? கீவாஜா சொல்கிற, 10 மாதம் கருவிலே சுமந்து பெற்ற என் அன்னைக்கு இணையான கைகேயியை நீ எனக்கு மனைவியும் அல்ல, அந்த மணிவயிற்றில் எனக்கு பின் பிறந்தானே பரதன், அவன் என் சகோதரனும் அல்ல உன் மகனும் அல்லன்னு சொல்லி வெறுத்து ஒதுக்கினாயே அப்பா, அந்த ஏய வரங்கள் இரண்டின்படி ஒன்றில் ஏற்கனவே அவன் கொடுத்த 2 வாரத்தில் தான் காட்டுக்கு போனான் பரதன் நாட்டாள்னா. இப்போ என்ன சொல்கிறான்? என் அன்னையாகிய கைகேயியை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவன் மகன் பரதனை தம்பியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். பகைவருக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே தான் நேத்தி வரைக்கும் நம்ம ராமாயணம் படித்தோம். ராவணன் நிராயுதபாணியா நின்ற போது இன்று போய் நாளை வான்னு. ஆனால் இவன் நொந்து நொம்பலப்பட்டு எல்லாம் படுறதுக்கு காரணமாக இருந்ததே இந்த கைகேயி தான். அந்த கைகேயையும் அன்னையாக பரதனையும் சகோதரனாக ஏற்றுக்கொண்டு தன் அவதார மகிமையை விட ஒரு மனிதனின் குணநலனை உயர்த்தி காட்டிய ராமனின் குணநலம் வியக்கத்தக்கதுன்னு கட்டுரையை முடிச்சிருக்கேன்னாராம். பெரியவா சொன்னாராம், மலர் தான் மணக்கும், கீவாஜாவும் எழுத்து மணக்குதுரா போடா அப்படின்னாராம். என்ன அதிசயம்! கற்றாரை கற்றாரே காமருவர். இது போன்ற அதிசயங்கள் நாளையும் தொடரும். வணக்கம்.